ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம கிராணி நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் மோடில் நம்ம எல்லா எஸ்கேப்புமே முடிச்சிட்டோம். ஹெலிகாப்டர் எஸ்கேப் முடிச்சிட்டோம், போட் எஸ்கேப் முடிச்சிட்டோம், டோர் எஸ்கேப் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போது நார்மல் மோட்லேருந்து நம்ம ஹார்ட் மோடுக்கு வரோம். இப்போது ஹார்ட் மோடில் போய் ஒரு ஒரு எஸ்கேப்பாக முடிக்கணும். கஷ்டம்தான், ட்ரை பண்ணுவோம். குவாலிட்டி சரி ஹையாகவே இருக்கட்டும், பரவாயில்ல. ஓ, ஹை குவாலிட்டியில் வச்சா கேம் ஸ்மூத்தாக ஓடாதுன்றாங்க. ஸோ நம்ம மீடியமில் வச்சுக்கலாம். சரி ஓகே, வாங்க கைஸ், இப்போ நம்ம ஹார்ட் மோடில் ட்ரை பண்ண போகிறோம். செம கஷ்டமாக இருக்க போகுது. வாங்க ஒரு கை பார்த்துடலாம். இன்றைக்கி எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணோம். ஒரு எஸ்கேப் இன்றைக்கி, ஒரு எஸ்கேப் பண்ணால் போதும். அடுத்தடுத்த நாளில் வேறு வேறு எஸ்கேப்பு ஹார்ட் மோடில் பண்ணிட்டு, ஹார்ட் மோடில் நம்ம பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நம்ம எக்ஸ்ட்ரீம் மோட் போகணும். எக்ஸ்ட்ரீம் மோட் போட்டோன்னா கிராணி சாப்டர் 2 ஓவர். அதுக்கப்புறமா கிராணி 1 3லாம் பண்ணலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த சாப்டர் 2 ஒழுங்காக முடிப்போம். வாங்க கைஸ், மேலே போனால் கண்டிப்பாக ரெண்டு பேருமே நம்மளை அடிச்சிருவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா கீழே போய் தேடுவோம். ஏதாச்சும் இருக்கா? ஆ super, glass fuse. But helicopter escape கொஞ்சம் பெரிய, இது கொஞ்சம் பெரிய எஸ்கேப். ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் நம்ம போட் எஸ்கேப்னா டோர் எஸ்கேப், இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் நம்ம. இது கொஞ்சம், ஏன்னா அது வெறும் 5 பொருள் இருந்தால் போதும். ஐயோ தாத்தா வருது. சரி வா வா வா. எம்மாடி என்ன கைஸ், இப்போ தான் மேலே போகலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே வந்துட்டான் பாரு கிழட்டு நாயே. சை, எங்கேந்திரா வரீங்க எனக்குன்னு விளக்கெண்ணைங்களா? நிம்மதியாகவே விட மாட்டீங்களாடா. போய் தொலை. போயிட்டானா இல்லையா? கொஞ்சம் ஸ்லோவாக போய் பார்ப்போம். ஆட கர்மாந்திரத்தை, ஓடி வந்து பிடிக்கும் போது மட்டும் அவ்வளோ ஓட்டம் ஓடிட்டு போகும்போது நல்லா அண்ணனோட போட்டு போட்டு போயிரு. சை, இங்கே ஏதாச்சும் இருக்கா? ஒன்றும் இல்லை பிச்சைக்கார பசங்களா. சரி அடுத்து என்ன பண்ணுறது? போயிட்டியா இல்லையா?
ஓகே, யாரும் இல்லை. இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. கருமாந்திரத்தை. இங்கே ஸ்பார்க் பிளக், இது கண்டிப்பாக தேவை. எடுத்துட்டு ஓடு, ஃபுல் ஸ்பீடு ஓடு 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 ஓடு. கிராணி நேரத்துக்கு வந்திருக்கணுமே. என்ன கிராணி ஆளை காணோம், கேட்கலையா? ஹார்ட் மோட் தானே வச்சோம், என்ன ரெண்டு பேருமே ஆளை காணோம்? பார்ப்போம் வராங்களான்னு. ஐயோயோ, என்ன ஸ்பீடு! ஏய் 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 ஏய், என்னடா நம்ம ஸ்லோவாக ஓடுறோம். ஐயோ, பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். பார்த்துட்டாளா? ஐயோ, கிழட்டு கிளவி கிளவி கிளவி, ஐயோ வச்சு செஞ்சிட்டாளே. ச்சே, கதவை சாத்தவே இல்லையா? ச்சே, ஐயோ கொன்று புட்டாளே கொன்று புட்டாளே, முடியல. ஒரே ஒரு பொருள், ஹெலிகாப்டருக்கு ஒன்று, போட்டுக்கு ஒன்று. என்னடா இங்கே இருக்குது ஸ்பார்க் ப்ளக்கு? வாங்க கைஸ், இது போய் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏஹே ஹே, செத்ததுலேயே ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இன்னும் 4 பொருள் வேணும் போட்டுக்கு. அழகாக போட்டுட்டு கிளம்பலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். இது ஹார்ட் மோடு. ஹார்ட் மோடில் கேர்லெஸ்ஸாக விளையாடினா வேலைக்கே ஆகாது. யாராச்சும் இருக்கீங்களா? என்னடா ட்ராப் இப்படி போட்டு வச்சிருக்கா? அடி கருமம். அவசரத்தில் ஓடணுன்னா கண்டிப்பாக காலை வச்சிருவேன் தெரிஞ்சு. இப்போ நம்ம அடுத்து எங்கே போகலாம்? எங்கே இருக்காங்க ரெண்டு பேரும்? ஐயோ, கிராக்கிங் சவுண்டு. எம்மா! ஆ, ஓடு ஓடு ஓடு. ஐயோ, கிளவி துரத்துதே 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 துரத்துறாளே, ஓடு. ஐயோ, கதவை சாத்தலை. அப்பா நேடி படி பா. பார்வையை பாரு. நீ பார்த்த பார்வையாலே நான் ஏதோ ஆனேனே, என்ன மாயம் செய்தாயோ. பாலையாவோட பாட்டு. சை, ஐயோ, வெறும் ஃபோட்டோ தான் இருக்கா?
இந்தா நீயே வச்சுக்கோ, நீயும் உன் ஃபோட்டோவும். நான் வந்து டோருக்கோ இல்லை போட்டுக்கு ட்ரை பண்ணால் ஹெலிகாப்டர் எஸ்கேப் வருது பாரு. ஹெலிகாப்டருக்கு 8 பொருள் வேணும். அதெல்லாம் கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே நம்ம விளையாடுறது ஹார்ட் மோடு. இதில் கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே 2 பேரும் நம்மளை ரவுண்டு கட்டி அடிச்சிருவாங்க கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நம்ம போட்டு இல்லைன்னா டோரு, இது ரெண்டுத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். இது ரெண்டுத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் எஸ்கேப் பார்த்துக்கலாம். ஐயோ, இவ இங்கே தான் இருப்பா. அவன் பையன் கூப்பிட்டதுனால இப்போ அவள் இங்கே தான் இருப்பா. இதோ பைத்தியம், இங்கே தான் இருக்கியா? பேசாமல் ஓடிடலாமா? ஸ்பீடா ஓடலாமா? ஆனால் எனக்கு என்ன ரிஸ்க்காக ஓடிந்தோன்னா கண்டிப்பாக இந்நேரத்துக்கு நம்மளை அடிச்சிருப்பா கண்டிப்பாக. அவ்வளோதான், நம்ம ஓடிந்தோன்னா என்னத்துக்கு இன்னும் ஸ்பீடாக ஓடி வந்து நம்மளை காலி பண்ணியிருப்பா. என்ன பண்ணலாம்? இது ரொம்ப பொறுமையாக ஆடினாலும் கேம் ரொம்ப போரிங்காக இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விளையாட ட்ரை பண்ணலாம். செத்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் டூவா டை மாதிரி ஆடுவோம். ஐயோ, அட கிழவனே, நீயுமா? டேய், உனக்கு என்னடா பிரச்சனை இப்போது? அதை ஏற்கனவே வந்து உயிரை வாங்கிட்டு இருக்கா. உன் பொண்டாட்டி வேற உயிரை வாங்குது, இப்போ நீ வேற வந்து எனக்கு கழுத்தறுத்துன்னு இருக்க. எங்கேருந்துடா வரீங்க? குடும்பமாக சேர்ந்து காலி பண்ணுறீங்களடா. ச்சே, நார்மல் மோடு முடிச்சதில் எவ்வளோ பெரிய டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஹார்ட் மோடு விளையாடின்னு இருக்கோம். நான் ஸ்பீடாக ஓடி வராங்க, முடியல. டேய் போய் தொலைடா, ஏன்டா இப்படி பார்க்குற? எனக்கு காமெடின்னு வருதுடா நீ பார்க்குறத பார்த்தா. அடச்சை கர்மாந்திரத்தை. கைஸ், நம்ம 7 நிமிஷம் விளையாடி இருக்கோம். 7 நிமிஷத்தில் நம்ம போட்டுக்கு ஒன்று, ஹெலிகாப்டருக்கு ஒரு 2 பொருள், ஒரு ஃபோட்டோ, அப்புறம் இந்த கிளாஸ் வியூஸு, இவ்வளோ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பேசாமல் பண்ணலாம். பக்கத்தில் பாத்ரூமில் போயிடுவோம். பாத்ரூமுக்கு போயிட்டு அங்கே ஏதாச்சும் ஒரு பொருள் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஆண்டவா, தயவு செஞ்சு கொஞ்சம் போட்டுக்கு சம்மந்தப்பட்ட பொருளாக காட்டு. போட்டு இல்லைன்னா டோரு, இது ரெண்டுத்துக்கு மட்டும். தயவு செஞ்சு ஹெலிகாப்டர்லாம் காமிச்சிடாத. அதெல்லாம் கண்டுபிடிச்சி எடுத்து அங்கே வச்சு நிறைய பொருள் இருக்குது ஹெலிகாப்டருக்கு. அதெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே டைம் போயிடும். இவங்க 2 பேரும் அடிச்சே கொண்டுருவாங்க. அது பெரிய ப்ராசஸ். அது எனக்கு தெரிஞ்சு ஹெலிகாப்டருக்கு மட்டுமே நம்ம தனியாக ஒரு வீடியோ போடணும். அவ்வளோ ஈஸி இல்லை அது முடிக்கிறது. அப்பா வந்தாச்சு. இங்கே என்ன இருக்குது? அட கர்மாந்திரத்தை, ஐயோ ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க? ஹெலிகாப்டருக்கு இப்போ எவன்டா உன்கிட்ட கேட்டான்? ஐயோ, இதுக்கே சவுண்டு வருது. கண்டிப்பாக வந்துடுவான்னு நினைக்கிறேன். டோர்லாக்கு கருமம். டேய், இதெல்லாம் இப்போ எவன்டா உன்ட்டு கேட்டான்? உள்ள ஏதாச்சும் இருக்கா? கருமம் ஒன்றுமே இல்லை கைஸ். இப்போ கீழே எதுவுமே இல்லை. இப்போ நம்ம மேலே போயே ஆகணும்.
ஐயோ, ஆஹா, கிழட்டு கிளவி வருது. ஓடு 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 ஓடு. ஐயோ கொல்லாம இவன் வேற ஒரு காலை விஸ்கி விஸ்கி புஷ்பா மாதிரி நடந்து போகிறானே காய்ஸ். இவன் வேற காலை விஸ்கி விஸ்கி புஷ்பா மாதிரி நடந்து போகிறான். போடு. ஐயோ பார்த்துட்டாளா? ஐயோயோ பார்க்கல, இல்லை பார்க்கல. அப்பா தப்பிச்சிட்டோம். எப்படியோ நம்ம மேலே வந்துட்டோம். வெற்றிகரமாக நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவோம், வேறு என்ன பண்ணுறது? போகலாமா வேணாமா? போயிடலான்னு தான் நினைக்கிறேன். சரி போவோம். ஓகே கைஸ், இங்கே ஏதாச்சும் இருக்கா? வெப்பன் கீ சூப்பர், கண்டிப்பாக தேவை. இது திறக்கலாம். இது திறந்தோன்னா இதில் சவுண்டு வரும், கண்டிப்பாக அடி விழும். நம்ம இப்போதைக்கு இங்கே போயிடலாம். சரி சும்மா வச்சுப்போம், காசா பணமா? சரி ஒன்றுமே இல்லை பிச்சைக்கார பசங்களா. மேலே ரெஞ்ச் இருக்குது, அதை விட்டால் வேறு ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு இந்த லாக்கை திறப்போம், அப்படியே உள்ளே ஒளிவோம். ஓகே. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? வெப்பன் கீ இருக்குது, போய் ஷார்ட்கன் எடுக்கலாம். பட் இவங்க ரெண்டு பேரும் நம்மளை ஷார்ட்கன் எடுக்க விடுவாங்களா? எனக்கு அதுவே டவுட்டாக இருக்குது. இதுங்க நம்மளை ஷார்ட்கன் எடுக்க விடுமானே தெரில. கீழே ஜஸ்ட்டு கீழே இறங்குனா போதும், ஷார்ட்கன் கிட்ட போயிடலாம். பட்டு இதுங்க ரெண்டும் விடுமானே தெரில. சரி வாங்க போவோம், ஒரு கை பார்த்துடலாம். வந்தாச்சு கைஸ், ஷார்ட்கன் எடுக்க போகிறோம். ரெண்டு பேரையும் போட்டு பொழக்க போகிறோம். வந்துட்டோம் கைஸ், சூப்பர். இப்போ எடுறா ஷார்ட் கன்னை. அவ்வளோதான். எங்கடி இருக்க? வா. எப்போவுமே சுர்ருன்னு ஓடி வருவேன், எங்கே இருக்க இப்போ? வா. சவுண்டு சின்னதாக ஒரு சவுண்டு போட்டால் கூட ஸ்பார்க்குன்னு ஓடி வருவாளே. இப்போ எங்கே போனா? வெளியே போகலாம், பட் வெளியே போனால் அடிச்சிருவாளோன்னு பயமாக இருக்குது. சரி போவோம், ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். வாங்க கைஸ், இப்போ வாங்கடி, இப்போ வாடி, வா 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 வா. போடு. அடி நச்சுன்னு விழுந்ததா? எங்கடா இருக்க? டேய் கிழவா, டேய் உன் பொண்டாட்டியை கொண்டா வாடா. அவ்வளோதான், கிழவன் சொல்லுவான் பாரு, சூப்பர் தம்பி என் பொண்டாட்டியை கொண்டுட்டு அப்படின்னு. ஐயோ டேய் எங்கடா போன? டேய் சீக்கிரம் வாடா.
டேய் எங்கடா போனான் இவன்? ஐயோ சரி வா போகலாம், மேலே ஏறுவோம். எங்கடா ஆளை காணோம்? காய்ஸ் இவன் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டான் காய்ஸ் இந்த கிழட்டு பையன். ஹார்ட் மோடு வேறு வெறும் 30 செகண்ட் தான். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இங்கே ஏதாச்சும் இருக்கா? ஒன்றும் இல்லை. பக்கத்தில் கட்டிங் பிளேயர் இருக்குது. இதோ இங்கே ஒரு ஃப்ரேமுக்கு பின்னாடி நம்ம கட் பண்ணிட்டோன்னா டோருக்கு ஒரு பொருள் பண்ணி முடிச்ச மாதிரி ஆகிடும். அதுவும் நல்ல விஷயந்தான். இங்கே ஏதாச்சும் இருக்கா? ஒன்றுமே இல்லையே. என்னையா பண்ணுறது? பொறுமையாக ஒன்று ஒன்றா தேடுவோம். என்னடா ஒன்றுமே இல்லை. ஐயோ வந்துட்டா. வாடி வா. டே கிழவா, இப்போ வாச்சும் வந்துரு. மவனை லேட் பண்ண கடுப்பாயிடுவோம் பார்த்துக்கோ. ஆ அப்பா சூப்பர்ரா. அப்பா பறந்துட்டாயா கிழவ, பறந்துட்டாயா. ஐயோ. ஆ செக்யூரிட்டிக்கு எடு, சீக்கிரம் ஓடு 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 ஓடு. சட்டை புண்ணு டோரை திறந்து விட்ரு, கதவை தர. ஓகே இப்போ என்ன பண்ணுறோன்னா பக்கத்தில் கட்டிங் பிளேயர் இருக்குது. கட்டிங் பிளேயரோட வேலையை முடிச்சிடலாம். கட்டிங் பிளேயரோட வேலையை முடிச்சுட்டு ஷார்ட்கனோட குண்டை போய் அப்லோட் மேலே போய் லோட் பண்ணணும். அப்பா இங்கே ஒரு குண்டு தான் இருக்குது, பத்தாது. இதை எடுத்துக்கின்னு ஓடு, சீக்கிரம் போ. ஆஹா சவுண்டு கேட்குது. இங்கே என்ன இருக்குது? சேஃப்கி. ஆ தேவைப்படும் தேவைப்படும். மோஸ்ட்லி டோருக்கோ இல்லைனா போட்டுக்கு ஏதாச்சும் பொருள் கிடைக்கும் சேஃப்கியில். நம்ம இந்த ரெண்டு சூப்பர் போட் வீலு சப கைஸ். கொஞ்சம் போட்டுக்கு இப்போ ரெண்டு பொருள் கிடச்சிச்சு. ஸ்பார்க் ப்ளக் நம்ம போட்டுட்டோம். இப்போ போட் வீல் கிடச்சிருக்கு. மேலே என்ன இருக்குது? டக் டேப்பு. கருமம் தா, இது இங்கே தான் தேவைப்படும், நீ ஏன் வச்சுக்கோ. டக் டேப்பா டக் டேப்பு. நான் அப்போத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன் ஹெலிகாப்டர் பெரிய எஸ்கேப்பு, அதை அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாதுன்னு. கேட்குறாங்களே யாராச்சும்? இதை எடு, அப்படியே கீழே சேஃப்டி எடுத்துகிட்டு வந்துடலாமா? எடு எடு, எடுத்துகிட்டு மேலே ஏறு. அப்பா ஏறிட்டோமா? அப்படியே இதை எடுத்து இங்கே தூக்கி போட்டுரு. எம்மாடி இங்கே தான் இருக்கியா? ஒரு நிமிஷத்தில் பயந்தா போயிட்டேன். தா அப்படியே இங்கே கொண்டு போடு. ஹெட்ஷாட்டு. பா ஹெட்ஷாட்டில் பறந்துட்டா. ஐயோ புல்லட் இல்லை. ஐயோ புல்லட் அப்லோட் பண்ண மறந்துட்டோம். சீக்கிரம் ஓடு ஓடு. அடக்கா ஐயோ ஆ அம்மா ஐயோயோ, அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா அடிச்சு புட்டான்டா. ஐயோயோ, இது அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. காய்ஸ், கஷ்டப்பட்டு ஏணியில் ஏறின உடனே அடிச்சிட்டாங்க காய்ஸ். பிடிச்சி நடுவில் பிடிச்சி அடிச்சிட்டாங்க. அட பாவீங்களா, கஷ்டப்பட்டு போனேன்டா. ஐயோ, திருப்பி நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணும். இந்த ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கே போக விட மாட்டாங்க. கஷ்டப்பட்டு போனால் கொஞ்ச நேரத்துலேயே கொன்னுடுறாங்க. இதுங்களெல்லாம் வச்சிங்கன்னா என்ன பண்ணுவேன்? ஐயோ, ஷார்ட் கன் வேறு அங்கே இருக்குதே, புல்லட்டும் இல்லை. ச்சே, ஏன்டா இப்படி எனக்குன்னே வரீங்க? ஐயோ, நான் எங்கேயா போவேன்? எப்படி போவேன்? இல்லை வேறு கீழே கிராக்கிங் சவுண்டு வேறு கேட்கும் நடந்து போகும்போது, அது வேறு ஒரு பிரச்சனை. கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்கும். ஏய் சூப்பர்ரா, அப்படி அப்படி ஏறிடு. ஐயோ, கிழவன் இந்த வழியாக தான் போகிறான். ஸ்லோவாக ஏறு, ஸ்லோ ஸ்லோ, பொறுமையாக. கிழவன் இந்த சைடு தான் போனான். அட பாவீங்களா, ஏன்டா இப்படி நம்ம மாட்டி விட்றீங்க ரிஸ்கில். அப்பா ஓகே, அப்படியே இதை எடுத்துரு. தோ இங்கே தான் இருக்கான். ஐயையோ, கிழட்டு பயலே கிழட்டு பயலே. ரெஞ்சு நம்ம இந்த சைடு தூக்கி போட்டுருவோமா? வாங்க கைஸ், ரெஞ்சு போட்டே வந்துடலாம், வேறு வழியில் வாங்க. ரெஞ்சு போட்டே வந்துடலாம், வேறு என்ன பண்ணுறது? யூஸ் பண்ணியாச்சு ரெஞ்சை, ரெஞ்சு யூஸ் பண்ணிட்டோம். பார்ப்போம் இவங்க ரெண்டு பேரில் எங்கேயாச்சும் வராங்களான்னு. இப்போதைக்கு ஆளை காணோம். வெப்பன் கீ அது யூஸ்லெஸ், அது யூஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மேலே ஏறுவோம். ரெஞ்சை இப்போதைக்கு தூக்கி போடாத, தூக்கி போட்டிங்கன்னா சவுண்டு வந்துடும். அப்படியே கையில் கொண்டாத்துக்கு வச்சுக்கோ, நம்ம அங்கே மேலே ஏறுற வரைக்கும். ஒரு வேளை கிழட்டு பையன் அந்த ரூம்குள்ளே போயிருந்தானா அதுவும் ஒரு பிரச்சனை தான். ஐயோயோ, இங்கே கிளம்பி வந்துட்டான். ஓடு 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 ஓடு, கதவை சாத்து. அப்பா, இவன்கிட்ட தப்பிக்கிறதுக்குள்ளே படுற பாடு இருக்கே, முடியல. வெற்றி செய்கிறான் நம்மளை போட்டு. கொஞ்சம் ஃபாஸ்ட் ப்ளே தான் பண்ண விடுங்களேன்டா, ஏன்டா இப்படி இருக்கீங்க? ஐயோ முடியல, இதுங்களை வச்சுக்கின்னு நான் என்னத்த பண்ணுறது? சீக்கிரம் போடி, முடியல. ஐயோ போய் தொலைடி, உயிரை வாங்குறாளே. எங்கே போகிறா?
நம்ம என்ன பண்ணலாம், போட் வீலை தூக்கிட்டு கீழே போட்டுருவோமா? கீழே செலுத்திட்டு வந்துடலாம் போட் வீலை. ஏன்னா இப்போதைக்கு ஷார்ட் கன் புல்லட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம். ஐயோ காய்ஸ், கிழவன் ரூம்குள்ளே தான் போகிறான். நம்ம ஷார்ட் கன்னும் ரூம்குள்ளே தான் இருக்குது, இப்போ எடுக்க முடியாது. ஒன்று பண்ணுவோம், போட் வீல் எடுத்துகிட்டு உள்ளே செலுத்திடலாம். போட் வீல் எடுத்துருவோம். வாங்க கைஸ் போகலாம். எப்படியோ கிளவி இங்கே தான் ஓடி வரோம். பாப்பா எங்கே கிளவி ஓடி வருதுன்னு. எப்படியோ அங்கே தான் வருவா கிளவி. வாங்க நம்ம இப்படி போயிடலாம். ஓடு ஓடு ஓடு. போட் வீலை போட்டுருவோம். சீக்கிரம் போட் வீலை போடு. எங்கே வரப்போறா? ஓகே, இப்போதைக்கு அவ ஆளை காணோம். போட் வீலுக்கு 2 பொருள் போட்டாச்சு. ஓகே கைஸ், போட் வீலுக்கு 2 பொருள் போட்டாச்சு. இன்னும் கேஸ்லின் வேணும், பேட்லாக் கீ வேணும், போட்டு சாவி வேணும். மூணே மூணு பொருள். 3 பொருள் கிடச்சிச்சின்னா ஹார்ட் மோடில் போட் எஸ்கேப், ஃபஸ்ட் எஸ்கேப் நம்ம பண்ண போகிறோம். அது எப்படியாச்சும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணணும். எங்கேயாச்சும் இருக்குதுங்களா? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? சேஃப்கி எடுக்கணும். சேஃப்கி எடுத்தோன்னா அடுத்து என்ன பொருள்ன்றது கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி கேஸ்லின் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ சவுண்ட் வந்துச்சு. ஆ வந்துட்டாயா வந்துட்டாயா வந்துட்டாயா. வா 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 வா. சரி ஓகே வா, நம்ம அந்த சைடில் போயிடலாம். ஐயோ கிழவன் தூங்கிட்டு இருக்கானா? ஓடு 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 ஓடு. சூப்பர். அப்பா கதவை சாத்திட்டோம் கைஸ். அப்படியே போய் சேஃப்கி எடுத்துட்டு கீழே வந்துடலாம். சேஃப்கி எடு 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 எடுறா. அப்பா கீழே வா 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 வா, கீழே வா. ரூம்குள்ளே போ. எங்கே இருக்கா கிழவி? நம்மளை பின்தொடர்ந்துட்டு இருக்காளா? இல்லை ஆளை காணோம். சரி ஓகே, சேஃப்கியை திறந்துடலாம். என்ன இருக்குது? Door handle. சரி ஓகே, டோருக்கு தேவையானது தான். சீக்கிரம் போடு ஓடு. ஓகே கைஸ், டோருக்கு 2 பொருள் போட்டோம். டோருக்கு நம்ம கட்டிங் பிளேயரும் டோர் ஹேண்டிலும் யூஸ் பண்ணிட்டோம். போட்டுக்கு வந்து நம்ம போட் வீலும் கூட வந்து ஐயோ ஐயோ போட் வீலும் கூட வந்து ஸ்பார்க் ப்ளக்கும் யூஸ் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? மேலே போய் ஒளிஞ்சிக்கலாம். ஆ ஓகே, மேலே மேலே ஒன்று மேலே ஒரு வேலை இருக்குது. அப்பா தப்பிச்சிட்டோம். எம்மாடி, அந்த கதவை திறந்ததை பார்த்தீங்களா? ஏதோ சூப்பர் ஸ்டார் திறந்த மாதிரி போடுங்க மியூசிக், கலப்பற கிளப்புறோம் அந்த மாதிரி திறந்தா பார்த்தி. எப்பா என்ன ஸ்பீடு! ஹார்ட் மோடே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, நம்ம எக்ஸ்ட்ரீம் மோடில் என்ன பண்ண போகிறோமோ?
இப்போ நம்ம வெளியே போகலாமா வேணாமா? கொன்றுவாளோன்னு பயமாக இருக்குது. இப்போ நம்ம வெளியே போனோன்னே அடிச்சு கிடிச்சு தொலைச்சிட்டானா முடிஞ்சிச்சு நம்ம கதை. ஃபோர்த் டே வந்துடும். என்ன பண்ணலாம்? போகலாமா வேணாமா? இப்போ வெளியே போகணுன்னா கொன்றுவா, போகலன்னா டைம் வேஸ்ட் ஆகும். எவ்வளோ நேரம் தான் நானும் வெயிட் பண்ணுறது? சரி வாங்க போயிடலாம். ஐயோ ஐயோ அடிச்சிட்டாடா, கிழட்டு கிளவி அடிச்சிட்டாடா. ஐயோ ஷெட். டே 4 காய்ஸ். கஷ்டப்பட்டு கேமை கிட்ட எடுத்துகிட்டு போனா அந்த கிழட்டு கிளவி ஒரே அடியில் காலி பண்ணிட்டா காய்ஸ். சி மொத்தமாக வேஸ்ட் பண்ணிட்டா காய்ஸ். இப்போ ரொம்ப கஷ்டம். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. ஐயோ டே 4 வரைக்கும் வந்துச்சுடா. ஐயய்ய சி ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க கைஸ். ஒன்றும் பண்ண முடியல இவங்கள. இப்போ எங்கே போகலாம்? இந்த சவுண்டு போட்டு எங்கே வரான்னு பார்ப்போம். இங்கே வரியா? சரி ஓகே. அந்த ரூம் கிட்ட மட்டும் போய் ஒளிஞ்சிக்காத, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அங்கேருந்து வெளியே வரத்துக்கு. நம்ம இந்த ரூமில் ஒளிஞ்சிக்கலாம். ஐயோ அடா பாவி, ஐயோ அட்வர்டைஸ்மெண்ட் வேற. காய்ஸ் கிளவி அந்த சைடு வந்தான்னு சொல்லிட்டு ஓடி கதவை திறந்தா இந்த சைடில் இவன் அடிச்சிட்டான் காய்ஸ். என்ன காய்ஸ் இது? ஐயோ வச்சு செய்கிறாங்க காய்ஸ், முடியல. போட்டு அடிக்கிறாங்க காய், நம்மளை போட்டு வச்சு செய்கிறாங்க காய்ஸ். போட்டு அடி சும்மா இடி மாதிரி விழுது, ஒன்றும் பண்ண முடியல. என்னடா இவங்க இப்படி இருக்காங்க? கடைசி நாள் என்ன பண்ண போகிறோமோ? ஏன்டா இப்படி இருக்கீங்க? வா, நீ எங்கே வரேன்னு பார்ப்போம். கிளவி கிளவி இங்கே வரியா? சரி வா. இந்த ரூமுக்கு போகலாமா? ஏ எப்படி அடிச்ச? காய்ஸ் இது சீட்டிங் காய்ஸ், இது பக்கு. எப்படி அவ்வளோ சீக்கிரமாக ஓடி வந்து அடிச்சா? ஆடா பாவிங்களா. ஐயோ காய்ஸ் கொன்று புட்டாங்க காய்ஸ், கொன்னுட்டாங்க காய்ஸ். ஒன்றும் பண்ண முடியல, டோட்டலி வேஸ்டட். கஷ்டப்பட்டு கிட்ட வரைக்கும் வந்தோம். கிட்டத்தட்ட போட்டுக்கு 2 பொருள் முடிச்சிட்டோம், ஹெலிகாப்டருக்கு 2 பொருள் கண்டுபிடிச்சோம், டோருக்கும் 2 பொருள் முடிச்சிட்டோம். எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. போட்டு ரவுண்டு கட்டி அடிச்சிட்டாங்க கைஸ் நம்மள. ஷோ ஓகே கைஸ், இப்போது இந்த ட்ரையில் நம்ம ஒன்றும் பண்ண முடியல. ரெண்டு பேரும் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இங்கே பின்னாடி கிளவி பின்னாடி துரத்துறான்னு சொல்லிட்டு முன்னாடி ஓடினா முன்னாடி கிளவி அடிக்கிறான். ரெண்டு பேருமே மாறி மாறி அடிச்சு அடித்து நம்மளை கொல்றாங்க. ஒன்றுமே பண்ண முடியல இந்த வாட்டி. ஹார்ட் மோடு வேறு. ஹார்ட் மோட்னாலே இப்படி தான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணலாம். ஓகே கைஸ், நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு எஸ்கேப் பண்ண ட்ரை பண்ணலாம். ஹார்ட் மோடில் ஒரு ஒரு எஸ்கேப்பாக முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரீம் மோட் போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹார்ட் மோடை முடிக்கணும். இதுவே ரொம்ப டஃப் தராங்க ரெண்டு பேரும். ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க போட்டு. ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படியாச்சும் எஸ்கேப்லாம் முடிப்போம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye.